வணக்கம். அரசு ஊழியர்களின் நீண்டகால எதிர்பார்ப்பான 8வது ஊதிய குழுவின் பரிந்துரைகள் விரைவில் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. டெல்லியில் நேற்று நடைபெற்ற மத்திய அமைச்சரவை கூட்டத்தில் 8வது ஊதிய குழு அமைக்க ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளது. கூட்டத்திற்கு பின் செய்தியாளர்களிடம் பேசிய மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ், விரைவில் 8வது ஊதிய குழுவின் தலைவரும் இரு உறுப்பினர்களும் நியமிக்கப்படுவார்கள் என தெரிவித்தார். மேலும் 7வது ஊதிய குழுவின் பதவிக்காலம் அடுத்த ஆண்டுடன் முடிவடைய உள்ள நிலையில் 8வது ஊதிய குழு அதற்கு முன்பாக பரிந்துரைகளை வழங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஊதிய குழு இன்னும் அதிகாரப்பூர்வமாக அமைக்கப்படவில்லை என்றாலும் அமைக்கப்படவிருக்கும் குழு ஊதியம் மற்றும் ஓய்வூதிய உயர்வுகள் குறித்து ஆய்வு செய்து அரசுக்கு பரிந்துரைகளை சமர்ப்பிக்கும். 8வது ஊதிய குழுவின் தாக்கம் அரசு ஊழியர்களிடையே மிகுந்த ஆர்வத்தை ஏற்படுத்தியுள்ளது. அதிகாரப்பூர்வ தகவல்கள் வெளிவரும் வரை முந்தைய ஊதிய குழுவின் முடிவுகளை அடிப்படையாக கொண்ட பல்வேறு தகவல்கள் பரவி வருகின்றன. அடிப்படை ஊதியத்தில் கணிசமான உயர்வு இருக்கும் என பலரும் எதிர்பார்க்கின்றனர். கடைநிலை ஊழியர்கள் முதல் IAS அதிகாரிகள், செயலாளர்கள் மற்றும் தலைமைச் செயலாளர்கள் வரை அனைத்து தரப்பினருக்கும் ஊதிய உயர்வு இருக்கும் என கணிக்கப்பட்டுள்ளது. இப்போ தான் பரிந்துரைக்கு ஒப்புதல் அளிச்சிருக்கிறாங்க. 2026 அல்லது 2027 வந்து இது நடைமுறைக்கு வரலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ அதுக்கு முன்னாடி அப்ராக்சிமேட்டாக இவ்வளோ சம்பளம் ஓரளவு ஏறலாம் அப்படின்னு இணையத்தில் சும்மா சொல்லியிருக்கிறாங்க, அதிகாரப்பூர்வமாக சொல்லலை. பட் விஷயம் வந்து உண்மை தான், இது ஒப்புதல் அளிச்சிருக்கிறாங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற சேலரி டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து அப்ராக்சிமேட்டாக, அதிகாரப்பூர்வமான தகவல் இல்லை. கடைநிலை ஊழியர் பேசிக் பே 18லேருந்து 21,300ஆக உயர்த்தப்பட வாய்ப்புள்ளதாக சொல்கிறாங்க அப்ராக்சிமேட்லாக. அடுத்து கிரேட் 2 வந்து 19,900 பேசிக் பேலேருந்து 23,880ஆக உயர்த்தப்படலாம்னு அப்ராக்சிமேட்லி சொல்கிறாங்க. அடுத்து கிரேட் 3 வந்து 21,700லேருந்து 26,040ஆக உயர்த்தப்படலாம்னு சொல்கிறாங்க. நிலை 4 25,500லேருந்து 30,600ஆக உயர்த்தப்படலாம். நிலை 5 வந்து 29,200லேருந்து 35,040ஆக உயர்த்தப்படலாம், அதாவது 35,040 ரூபா. அடுத்து நிலை 6 முதல் 9 வரை, அதாவது ஆசிரியர்கள், கிராம வளர்ச்சி அதிகாரிகள் அவங்கன்னா 35,400 முதல் 63,720 வரை உயர்த்தப்படலாம். நிலை 10 முதல் 12 வரை வந்து 56,100 முதல் 94,560 வரை உயர்த்தப்படலாம். நிலை 13 14 வந்து 1,23,100 முதல் 1,73,040 வரை உயர்த்தப்படலாம். நிலை 15 முதல் 18 வரை IAS அதிகாரிகள் வராங்க, 1,82,200 முதல் 3 லட்சம் வரை உயர்த்தப்படலாம்னு சொல்கிறாங்க. இந்த ஊதிய உயர்வு அடிப்படை ஊதியத்தில் மட்டுமே கணக்கிடப்பட்டுள்ளது. அகவிலைப்படி மற்றும் பிற படிகள் சேர்க்கப்படும் போது ஊழியர்களின் மொத்த ஊதியம் கணிசமாக அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் அதிகாரப்பூர்வ அறிவிப்புக்காக மத்திய அரசு ஊழியர்கள் காத்திருக்கின்றனர். சிம்பிளாக பார்க்கணும்னா நம்ம குரூப் 4 ஊதியம்னா இப்போதைக்கு வந்து பேசிக் எல்லாம் சேர்த்து ஒரு 25 26 வருது. அதுவே கிட்டத்தட்ட 40 கிட்ட வரலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது அப்ராக்சிமேட்லி. இது நடைமுறைக்கு வர்றதுக்கு 2026 அல்லது 2027இல் நடைமுறைக்கு வரலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது.